அன்பிற்கினிய சகோதரர்களே, ஜனநாயகத்தின் மீது அதிக நம்பிக்கை வைத்தவர்களாக இந்திய நாட்டு மக்கள் இருக்கின்றார்கள். எவ்வளவுதான் அடக்குமுறைகள் இருந்தாலும் தேர்தல் என்று வரும் பொழுது நம்முடைய வாக்குரிமையின் மூலம் அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனை ஒவ்வொரு ஜனநாயக குடிமக்களிடத்திலும் இருப்பதை மறுக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு அந்த ஜனநாயகமே கேலிக்கூத்தாக மாறியிருப்பது வேதனை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் பல்வேறு மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கிறது என்று சொன்னால், எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்எல்ஏக்களை விலைபேசி அவர்களுக்கு ஆதாயம் தருவதாகவும் மந்திரி பதவிகள் தருவதாகவும் கூறி இன்றைக்கு கூட்டணி ஆட்சி என்கின்ற பெயரில் கட்சிகளை உடைத்து ஆட்சி செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இது அவர்களுடைய ஒரு அரசியல் தந்திரமாகவும் சிலர் பார்க்கிறார்கள். இது ஒரு புறம் என்று சொன்னால், மறுபுறம் தேர்தலுக்காக பயன்படுத்தக்கூடிய இவிஎம் என்று சொல்லக்கூடிய அந்த தேர்தல் இயந்திரம் இருக்கிறது, அதிலும் நிறைய குளறுபடிகள் இருக்கிறது, அதிலும் ஏமாற்றக்கூடிய வேலைகள் நடக்கிறது என்கின்ற கருத்தும் பரவலாக மக்களிடத்தில் இருக்கிறது. இருந்த போதிலும் மக்கள் ஏதோ ஒரு நம்பிக்கை, ஒரு நாற்பதுல இருந்து ஒரு அறுபது சதவீத புரட்சி ஏற்பட்டது என்று சொன்னால், எதிர்ப்பு ஏற்பட்டது என்று சொன்னால் இந்த பாசிச ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு மக்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் தான் நேற்றைய தினம் சண்டிகர்ங்கிற ஒரு மாநிலம், வட மாநிலம், அந்த மாநிலத்தில் காங்கிரசும் ஆம் ஆத்மி இந்த இந்தியா கூட்டணி கட்சி அங்க ஆட்சியில் இருக்கிறது. அங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது கவுன்சிலர்கள்ல யார் மேயராக தேர்வு செய்வது என்பதற்கான ஒரு தேர்வு நடக்கிறது. அதுல இருபது இடங்களில் இந்திய கூட்டணி, அவருடைய அதாவது காங்கிரசும் ஆம் ஆத்மியும் இணைந்து இருபது நபர்கள் இருக்கிறார்கள். பிஜேபியை சேர்ந்த கூட்டணியில் பதினான்கு நபர்கள் இருக்கிறார்கள். இப்ப இலகுவாக உலகுக்கு எல்லாமே என்ன தெரியும்னா இருபது நபர்கள் இருக்கிறார்கள், இவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள், இவர்களை சார்ந்தவர்கள் தான் அங்கு வந்து மேயராக தேர்வு செய்யப்படுவார்கள் என்பது பலருக்கும் தெரிந்த ஒரு நிகழ்வு. எல்லோரும் வாக்களிக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தின் மீது அதிக நம்பிக்கை வைத்த மக்கள் இந்த தேர்தல் ஆணையம் சரியான தேர்வை நடத்தும் என்கின்ற நம்பிக்கையோடு அந்த தேர்தலை எதிர்பார்க்கிறார்கள். தேர்தல் அதிகாரி வருகிறார். என்ன செய்கிறார் தெரியுமா? இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தோற்றுவிட்டது, இவர்கள் பதினான்கு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்று விட்டார்கள். எப்படா இருபது வாக்கு வைத்தவர்கள் பதினான்கு வாக்கு வைத்தவற்றை தோல்வி அடைந்தார்கள் என்று நாமெல்லாம் ஆச்சரியத்தோடு பார்த்தால் அதற்கு அவர் சொல்ல போகக்கூடிய பதில் என்ன தெரியுமா? இவர்கள் வாக்களித்ததில் சுமார் எட்டு வாக்குகள் செல்லாத வாக்குகள் என சொல்லி எந்த கட்சி யார் மேயராக வர வேண்டும் என அவர் தீர்மானித்தாரோ அவரை மேயராக தேர்ந்தெடுத்து விட்டார். இதுல ஆச்சரியப்படக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இந்த வாக்காளர்கள்லாம் யாருன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், இவர்கள் தான் வாக்களிக்கிறார்கள். வாக்கு சீட்டில் இவர்கள் வாக்களிக்கும் போது இவர் என்ன செய்கிறார்? இருக்கக்கூடிய வாக்கே முப்பத்தி ரெண்டு வாக்கு தான். அந்த வாக்கை தேர்தல் அதிகாரி எண்ணும் பொழுது அந்த வாக்கு சீட்டில் சில குறியீடுகளை இவரே போடுகிறார். இந்த குறியீடு போட்டால் அந்த வாக்கு செல்லாது என்பது அர்த்தம். இது குறியீடை இவரே போட்டு என்ன செய்கிறார் என்று சொன்னால் எட்டு வாக்குகள் செல்லாத வாக்கு என்று அந்த தேர்தல் அதிகாரி இன்றைக்கு அறிவித்து இன்றைக்கு அந்த என்டிஏ என்று சொல்லக்கூடிய அந்த பிஜேபியின் கட்சியை சார்ந்தவர் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இது அத்தனையும் பார்த்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள், அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா மூலம் இன்றைக்கு உலக மக்களுக்கு மத்தியில் எடுத்து காட்டப்பட்டிருக்கிறது. காரி உமிழ்கிறார்கள். மக்கள் எல்லாம் ஜனநாயகம் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். சரி, ஆளும் கட்சி தான் இப்படி இருக்கிறது என்று சொன்னால் தேர்தலை நடத்தக்கூடிய தேர்தல் கமிஷன் நேர்மையாக தேர்தல் நடத்தும், மக்களுடைய ஜனநாயக உரிமையை அவர்கள் வென்றெடுப்பார்கள், ஜனநாயக உரிமையை காப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை மக்களிடத்தில் இருக்கும் பொழுது ஒரு தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரியே அந்த வாக்கை செல்லாத வாக்காக மாற்றக்கூடிய நிலையில் அவர் செயல்படுகிறார் என்று சொன்னால் இன்றைக்கு எப்படி ஜனநாயகம் கேலிக்கூத்தாக மாற்றப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். இதிலேயும் கொடுமை என்ன தெரியுமா? இது ஊடகங்கள் முழுவதும் உலகிற்கு தெரிந்து விட்டது. இவர்கள் எதிர்க்கட்சியை சார்ந்தவர் நீதிமன்றத்திற்கு போய் இதற்கு உடனடியே தடை விதிக்க வேண்டும் என்கிறார்கள். நீதியை எதிர்பார்க்கக்கூடிய நீதிமன்றங்கள் எப்படிப்பட்ட தீர்ப்புகளை எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது தெரியுமா? கண்கூடாக தெரிகிறது. அவர் அந்த வாக்குச்சீட்டில் ஒரு குறியீட்டை எழுதுகிறார், செல்லாத வாக்காக அதை மாற்றுவதற்கு அவர்தான் முயற்சி செய்கிறார் என்பதற்கு ஆதாரபூர்வமான விசுவல் வீடியோ இருக்கிறது. இதை பார்த்த பிறகு கூட அந்த தேர்தல் செல்லாது என நீதிமன்றம் அறிவிக்காமல் அது அதை தடை செய்ய முடியாது என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது என்று சொன்னால் மக்களுக்கு நீதிமன்றத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் மெல்ல மெல்ல இழக்க தொடங்கி இருக்கிறார்கள். இது ஜனநாயகம் தானா என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி மக்களிடத்தில் எழுந்திருக்கிறது. அப்ப இது போன்ற நிகழ்வுகள் எப்படிப்பட்ட அநியாயங்கள், எப்படி ஜனநாயக உரிமைகள் பறிக்கப்படுகிறது, எப்படி ஜனநாயக உரிமைகள் குழி தோண்டி புதைக்கப்படுகிறது என்பதையெல்லாம் பிற மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.